கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.
கொஞ்சம் நல்ல சினிமா பாருங்க பாஸ் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ஒரு மலையாள திரைப்படம். இந்த படத்தின் பேர் கோலம், GOLAM கோலம் அப்படிங்கிற இந்த படம் வந்து மிக அற்புதமான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லருங்க. ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து பாஸ் வந்து வராரு. அந்த பாஸ் வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து பாத்ரூம் போகிறாரு. அந்த பாத்ரூம் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அவர் பாத்ரூம் வந்து திரும்பியே வரமாட்டேங்கிறாரு. ஸ்டாஃப்ஸ் எல்லாம் போய் என்னென்னு பார்க்குறாங்க. அந்த பாத்ரூம் திறந்து பார்க்கும்போது அவர் வந்து இறந்து கிடக்கிறாரு. இப்போ இது சம்மந்தமாக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து தகவல் போகுது. அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றே ஒன்றை கண்டுபிடிக்கிறாங்க. இது கண்டிப்பாக வந்து தற்செயலான மரணம் கிடையாது, இது ஒரு கொலை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதை தேடி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்னென்னா, இந்த பாஸை கொன்னது வந்து இந்த ஆஃபீஸில் உள்ள எல்லாருமே சேர்ந்து தான், எல்லா ஸ்டாஃபுமே சேர்ந்து தான் கொன்று இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. பயங்கரமான படங்க. இப்படி எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரும் அப்படிங்கிறத. ஆனால் இதை விட ட்விஸ்ட் என்னென்னா, அந்த பாஸை வந்து ஏன் கொன்னாங்க, எதுக்காக கொன்னாங்க அப்படிங்கிறது தான் படம் முழுக்க போகுது. அருமையான திரைக்கதை, அற்புதமான மலையாள படம். இது அமேசான் பிரைமில் வருது. கண்டிப்பாக தவறாமல் எல்லாரும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையான திரை விமர்சனங்களுக்கு மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.